நம்ம பகுதி கழக செயலாளருக்கும் வட்ட செயலாளருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பகுதியில் வந்து இப்போ நம்ம ரமேஷ் மணிகண்டன் அட்வொகேட் அவர்கள் வந்து தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இணைஞ்சதில். ஸோ இது வரைக்கும் நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாரும் வந்து எல்லா இருந்திருக்காங்க ஆட்சியில். ஆனால் எந்த ஒரு அடிப்படை வசதியுமே நம்மளுக்கு வந்து கிடைச்சதில்லை. ரொம்ப லேட்டாக தான், அதுவும் கண் துடைப்பாக தான் எல்லாமே இருக்குது, நிரந்தரமாக இல்லை. ஸோ நம்ம ரமேஷ் மணிகண்டன் ஐயா சார் வந்து நம்ம கட்சியில் இணைஞ்சதுனால நம்மளோட கட்சிக்கு இன்னும் சக்தி கிடச்சிருக்கு. ஸோ அதனால நம்மளோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா இப்போ கல்லுக்குட்டை பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இது, அதுக்கு ஸ்டே வாங்குனது. கல்லுக்குட்டைக்காக நிறைய விஷயங்கள் சார் பண்ணியிருக்காரு. நிறைய பொதுநல வழக்கு போடுவார், நிறைய அதில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அவர் வந்து சட்ட ரீதியாக நம்மளுக்கு நிறைய ஆலோசனைகளை வழங்குவார். ஸோ நீங்கள் இணைஞ்சதில் ரொம்ப நன்றி. எங்களுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கணும். எந்த இதுனாலும் நம்ம கிட்ட இது பண்ணணும். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது இங்க இருக்கவங்க நிறைய பேர் நம்ம ஏரியாவில் இருக்கவங்களும் இருக்கீங்களா? நீங்க நம்ம ஏரியாவில் எத்தனை பேர் இருக்கீங்க? கொஞ்சம் கைது. ரைட், ஓகே. என்ன விஷயம்னா, நம்மளுடைய இளைய தளபதி கட்சியை ஆரம்பித்து அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீச்சே இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடந்தது. சார் கூட போயிருந்தார். எவ்வளோ முடியுதோ மற்ற ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்யணுன்றது தான் அவருடைய முதல் தாட்டு. அதை நம்ம கட்சி நம்மளால் முடிஞ்ச விஷயத்த கூடுமான அளவுக்கு நம்ம செய்யணுன்றது தான் என்னுடைய கோரிக்கையும். இப்போது நம்ம வந்து இந்த பொங்கல் எப்பயுமே வந்து இளைய தளபதியை பொறுத்த வரைக்கும் ஏழை மக்களோட ஒன்று இருக்கிறதுனால தான், ஒன்று இருந்து கொண்டிருப்பதனால தான் வந்து எல்லா கட்சியுமே அவரை பார்த்து பயப்படுறாங்கன்றது தான் உண்மையான விஷயம். அதுபோல் நம்மளுடைய பகுதியில் நம்ம தூய்மை பணியாளர்கள் நமக்காக நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் செய்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பொங்கல், அதுக்கப்புறம் தீபாவளி, இந்த மாதிரி சீசன்லலாம் நம்ம அவர்கள் கூட இருந்து கொண்டாடணுன்றது தான் ஆசை. அது சம்பந்தமாக எங்களுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருப்பவர், அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு வழக்கறிஞர் செயலாளர், எதுலன்னா நம்மளுடைய தாவேகா கட்சியில் இருக்கக்கூடியவர் என்னுடைய சீனியர் அறிவழகன் அவர்கள், அவருடைய அறிவுறுத்தலில் நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் கூட்டி நம்மளுடைய தூய்மை பணியாளர்களுக்கு இந்த பொங்கலில் அவர்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கரும்பு வாங்குறதுக்கான ஒரு சிறிய தொகையும் கொடுக்கணும்னு அவர் அறிவுறுத்தியிருந்தார். அதன் பேரில் இன்றைக்கி நம்மளுடைய பகுதி செயலாளர் மற்ற நம்மளுடைய வட்ட செயலாளர் நம்மளுடைய கழகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் கூப்பிட்டு நாம் இந்த விழாவை செய்கிறோம். இது சிறிய விழா தான். இன்னும் வருங்காலத்தில் இன்னும் நம்ம பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியது வரும். அதே போல் நம்மளுடைய கட்சியின் சார்பாக பல முயற்சிகள் எடுக்கிறோம். அது மாதிரி அந்த முயற்சியில் ஒரு முக்கியமான முயற்சி என்னென்னா, இந்த கல்லுக்குட்டை குடிசை வாழ் மக்கள் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தின் சார்பாக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு நம்மளுடைய பகுதிக்கு உயர்நீதிமன்றத்திலேயே பட்டா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. யார் யாரெல்லாம் இன்னும் பட்டா அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 7000 பேருக்கு மேலே அப்ளை பண்ணிட்டாங்க. பட்டா கொடுக்குறேன்னு இந்த ஏரியாவுக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வழக்கை நடத்தியது அப்படின்னு பார்க்கும்போது தாவேகாவோட வழக்கறிஞர் நான் தான் அதில் அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே இருக்கும். வாதாடி நம்ம பகுதிக்கு பட்டா கொடுக்கறதுக்கான கான்செப்டை செஞ்சுருக்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வருங்காலத்தில் இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் நம்ம கட்சி ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி நம்மளுடைய பகுதி செயலாளருடைய கையிலையும் அண்டு நம்மளுடைய மாவட்ட செயலாளர் கையிலையும் நமக்கு பட்டா கொடுப்பதற்கான வழிவகைகள் கிடைக்கணும்னு நான் கடவுளையும் சேர்த்து வேண்டிக்கிறேன். ஏன்னா இவனுங்க கொடுக்க மாட்டானுங்க. திமுகவும் ஏடிஎம்கேவும் பொறுத்த வரைக்கும் திருட்டு பசங்க, ஓப்பனாக சொல்கிறேன். வேணா எடுத்து போய் கூட வீடியோ பார்க்கட்டும். நம்மளுடைய மாவட்டமும் பகுதி செயலாளர் கையில் நமக்கு பட்டா வழங்கக்கூடிய சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். அதுக்கும் கொஞ்சம் கை தட்டிங்க. அதனால் உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டோம். ஆனால் நம்ம ஆட்சி வந்தால் தான் கிடைக்கும். திமுகவோ அதிமுகவோ தருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர்கள் நம்மளை ஏமாற்றிட்டே இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சாலைகள் இல்லாத பகுதி நம்ம பகுதியில் இருக்குது. இன்னும் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து அடிப்படை வசதி எதுவும் இல்லாமல் இருக்கிறது. அது மாறணும்னா தவெக வரணும். ஏன்னா தலைவருடைய எண்ணம் அடிப்படையாகவே எல்லாருக்கும். அதாவது அதனால தான் அவர் சொன்னார், திமுக ஒரு தீய சக்தின்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, அவர்கள் நம்ம மக்களுக்கு எதுவும் செய்வதில்லை, நம்மளை ஏமாத்துறாங்க. கரண்ட் பில்லை ஏற்றிட்டு 1000 ரூபா வீட்டுக்கு கொடுக்கறதுல என்ன பிரயோஜனம்? அவங்களுடைய பொருளாதாரம் நம்மளை உயர்த்துறதுக்கான இல்லை. அதனால் எல்லாருமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கூடுமான அளவுக்கு நம்ம கட்சிக்கு நிறைய வேலைகள் என்னென்னா, நம்ம சின்ன சின்ன விஷயம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த நேரத்தில் பகுதி செயலாளரும் மற்ற நம்மளுடைய நிர்வாகிகளும் வட்ட செயலாளரெல்லாம் வந்து இந்த நம்மளுடைய தூய்மை பணியாளர்களுக்கு வந்து புத்தாடை கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? எங்க பெரியவர் எங்க? என் தலை எங்கே இருப்பார்? வா தலை, வா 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 வா.
பக்கத்துலேயே இருக்கிற பாருங்க.
அப்படியே அப்படியே ஒன்றும் இல்லை, அப்படியே கொடுத்தா மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு.